எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். தங்க நகைகள் வாங்கும் பொழுது இந்த நேரத்தில் இந்த கிழமையில் வாங்குங்கள், வீட்டில் இந்த இடத்தில் வைத்து எடுத்து வையுங்கள். தங்க நகைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும், யாருடைய கண் திருஷ்டியும் படாது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். முக்கியமாக நம்ம ஒரு நகை போட்டுட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த கண் அந்த நகை மேலே பார்க்கும், இது தங்கமாக தான் இருக்கும், இவங்க போட்டிருந்தா அது தங்கம்தான் அப்படின்ட்டு நினச்சிப்பாங்க. ஏன்னா இப்போது கவரிங் நகையும் தங்கம் மாதிரியே ஐம்பொன் நகைகள் இதெல்லாம் தங்கம் போட முடியாதவங்களுக்காகவே அந்த ஐம்பொன் நகைகள் அப்புறம் கவரிங் நகைகள்லாம் வந்துடுச்சு. ஆனாலும் தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, தங்கம் வாங்குறது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு அபிவிருத்தியை காமிக்கும். அது தங்கம் வீட்டில் இருந்தாலே அந்த ஏழ்மை நிலை நம்மளை அணுகாதுன்னு சொல்லுவாங்க. அப்போது ஸ்வர்ணலக்ஷ்மியின் முழு அனுகிரகமும் அதிர்ஷ்டலக்ஷ்மியின் முழு அனுகிரகமும் நமக்கு இருந்தால் மட்டும்தான் தங்கம் சேரும். இந்த தங்கம் சேரலையே, ஒரு கிராம் கூட என்னால் வாங்க முடியலையே அப்படின்னு நினைக்கிற பிள்ளைங்க நிறைய இருக்கிறாங்க. என்னென்னா எனக்கு நம்ம நம்ம ஒன்று முடிவு பண்ணிக்கணும். ஒரு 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 பாத்திரமோ இல்லை ஒரு சின்ன உண்டியலோ அதை வச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்துட்டு வாங்க. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, கால் கிராம் கூட இப்போ தராங்க, இரநூத்தம்பது மில்லி கூட காயினாக தராங்க, கிடைக்கிது. அந்த காயினை வாங்கிட்டு வந்து கூட சேர்த்து வைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. அது நம்ம வந்து மூக்குத்தி வாங்க யோசிப்போம், மூக்குத்தியாக எதுக்கு வாங்கணும்னு. அதுக்கு பதில் இந்த காயினாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர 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 பவுனாக மாறிடும். நல்ல ஒரு பத்து பவுனு, இருபது பவுனு, முப்பது பவுனு, ஐம்பது பவுன் கிட்ட நம்ம நகைகள் போயிடும், அந்த அளவுக்கு சேரும். சரிம்மா, எந்த நேரத்தில் நம்ம இந்த தங்கத்தை வாங்கணும்? தங்கம் வாங்கும் போது அதுக்கு எதனாவது ஒரு ஐதீகம் இருக்குதா? இருக்குது கண்டிப்பாக. பணக்காரர்களின் சூட்சமும் மார்வாடிகளின் சூட்சமும் அப்படின்னு போடுறது எல்லாமே இவங்க அதெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்க. தங்க நகைகள் அதிகமாக போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்வாடிகள்லாம் இப்போ நம்மலாம் எப்பயாவது விசேஷத்துக்கு போகும்போது தான் தங்கத்தை அந்த டாலர் செயின், ஆரம், நெக்லஸ்ஸு இதெல்லாம் நம்ம அப்போ தான் போடுவோம் இல்லைங்களா, அட்டிகை அதெல்லாம். ஆனால் மார்வாடிகளை கவனித்து பாருங்களேன், வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு நல்ல நாள், பெருநாள், நல்ல நாள், தீபாவளி வருதுனாலே அன்னைக்கு நல்ல ஒரு சேலை, சமிக்கி சேலை, பட்டி சேலை கட்ட மாட்டாங்க அவங்களாம். ரொம்ப வந்து வேலைப்பாடு அதிகம் மிகுந்த அந்த இரு சிகப்பு கலர் சேலையை கட்டி அதுக்கு மேலே தங்க நகைகள் நெத்தியில் நெத்திச்சூடி முத கொண்டு வச்சுருப்பாங்க. வயசானவங்களை பார்த்தீங்கன்னா கூட தலையில் நல்லா அடர்த்தியாக நெத்திச்சூடி கட்டியிருப்பாங்க, அது கோல்டு தான்.
அந்த காலத்து கோல்டுன்னு வாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா நான் என் பொண்ணுக்கு அரை கிலோ தங்கம் போட்டேன், ஒரு கிலோ தங்கம் போட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அரை கேஜி போட்டேன் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி தங்க நகைகள் அவங்கக்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்குதுன்னா அவங்க தங்கத்தை அந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த தங்கத்தை போட்டு போட்டு அவுக்கு அவுத்து வைக்கிறது, ஒரு நாள் ஃபுல்லும் போட்டிருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதெல்லாம் நம்ம விசேஷம்னா தான் மட்டும்தான் அந்த நகைகளை போய் தொடுவோம். சரி, தங்கம் வாங்க போகிறோம், இது எந்த நாளில் வாங்கினா ரொம்ப நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வாங்கினா சனி பெருக்கம் அடையும்னு வாங்க. சனிக்கிழமை எப்பவுமே பெருக்கம். ஒன்று வாங்க, ஒரு பொருளை வாங்க போனாலே இன்னொரு பெருக்கம், இன்னொரு பொருள் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு கொண்டு வந்து விடும். அதனால தான் சனிக்கிழமையில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த கத்தி, இந்த அருவாமனை இதெல்லாம் சனிக்கிழமையில் வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறது இல்லைங்களா. அடுத்தது தங்கத்தை நீங்கள் அன்னைய தினத்தில் சனிக்கிழமையில், ஏன்னா இன்னும் ஒரு நேரம் சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த கிழமையில சனிக்கிழமை எல்லாம் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு லீவு தான். பிள்ளைங்களுக்கு ஆஃபீஸ் போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் கணவன்மார்களுக்கும் லீவு தான். அன்னைக்கு அன்னைக்கு போயிட்டு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாள் பொறுத்திருந்து கூட சனிக்கிழமை போய் வாங்கிட்டு வாங்க. அப்போ தங்கம் நம்மளுக்கு ரெட்டிப்பாயிட்டே இருக்கும், சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரி, அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, குளிகன்னு டைம் தெரியும் உங்களுக்கு இல்லைங்களா? அந்த டைமில் இன்றைக்கி குளிகன்னு பார்த்தீங்கன்னா காலைல ஆறு ஏழரைன்னு வருதுன்னு வச்சுக்குவோம். ஆனால் இன்றைக்கி காலையில் நகைக்கடை திறக்க மு திறக்க மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணலாம், சனிக்கிழமை எந்த நேரத்தில் வேணாலும் இப்போ நீங்கள் நகை வாங்கலாம். சனி சனி வந்து பெருக்கம் அடையும்னு சொல்லுவாங்க, சனி பெருக்கும் அப்படின்னுவாங்க, சனி பெருக்கும் அப்படின்னுவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, குளிகனில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குளிகனில் எது செஞ்சாலும் ரெட்டிப்பாகும். குளிகனில் நம்ம நகை வாங்குறீங்களோ, இல்லை புடவை எடுக்கிறீங்களோ, இல்லை ஏதாவது ஒரு பொருள், ஒரு வண்டி வாங்குறீங்களோ, எது வாங்கினாலும் இன்னொரு வண்டி, இன்னொரு புடவை, இன்னொரு நகை அப்படி வாங்குற மாதிரி நமக்கு அமைஞ்சு விடும். நீங்கள் முன்னாடியே போனால் கூட அந்த குளிகன் டைம் பார்த்துக்கோங்க. இப்போல்லாம் எல்லாமே ஃபோன்லேயே வந்துடுச்சுங்க. இன்றைக்கான குளிகன் டைம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுவே ஃபோனில் காலண்டரோட கொடுத்துட்றாங்க. அதை அப்படியே நம்ம பார்த்து குளிகன் எப்போ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கரெக்டாக அந்த குளிகன் நேரத்தில் நீங்கள் வாங்கிக்கோங்க நகையை. வாங்கிக்கிட்டு அந்த பெரிய நகைகளாக இருந்தாலும் சரி தான், சின்ன காயின் வாங்கணும். காயின் வாங்கினா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இதை செய்யணும்னு அவசியம் இல்லை. மஞ்சள் தண்ணியில் கலந்து அதை கொஞ்சம் த கழுவிட்டு எப்பவுமே தங்க நகைகளை வாஷ் பண்ணிவிட்டு போடுங்க. ஏன்னா எல்லாரும் போட்டு பார்க்குறாங்க, மூக்குத்தியாக இருந்தால் கூட போட்டு பார்க்குறாங்கங்க. நான் கவனித்து பார்த்துட்டேன். மூக்குத்தி, கம்மல், வளையல், செயின் எல்லாமே போட்டு பார்க்குறாங்க, கண்ணாடியில் பார்க்குறாங்க, அதெல்லாம் செய்கிறாங்க. அதனால் யாருடைய துரதிர்ஷ்டமும் நமக்கு வந்துடக்கூடாது. அதனால் வந்துட்டு ஓரளவுக்கு மஞ்சள் நீரில் கலந்துட்டு அதை லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் வைங்க தங்கத்தை. எப்பவுமே வாங்கின்னு வந்த உடனே பீரோவில் வைக்காமல் அவங்கக்கிட்டேயும் ஒன்று பண்ணுங்க. அங்கே கடையில் நகை வாங்கும் போது கூட அந்த நகைகளை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பணம் கொடுத்து பொருளை வாங்குறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல சுவாமி கிட்ட வச்சு கொடுங்கன்னு சொல்லுங்கள். அங்கே வச்சுக்கிற மகாலட்சுமி படத்துக்கிட்டேயோ, அங்கே வச்சுருக்கிற அந்த அவங்க என்னென்ன படம் வச்சுக்கிறாங்களோ அந்த பெருமாள் படம் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அந்த திருப்பதி ஏழுமலையான் படம் கண்டிப்பாக இருக்கும். அங்கே வச்சு கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்லேயும் பூஜை அறையில் வைங்க.
அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, முக்கியமாக தங்க நகை அதிகம் சேரணும், அங்கே தான் வைக்கணும், இந்த இடத்துல வச்சாதான் சேரும் அப்படின்ற ஒரு இடம் ஒன்று இருக்குது. அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலை. அது வந்து குபேரன் மூலைன்னு சொல்லுவோம். அது முடிஞ்சால் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது கூட இப்போ ஃபோனில் திசை காட்டுறதுக்கு அது கூட அந்த ஆப் வந்துடுச்சு. அதை இறக்கி கூட நீங்கள் ம திஸ் திசையை காட்டுற அந்த எந்த திசை தென்மேற்கு திசைன்னு பார்த்து அந்த இடத்துல ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுருந்து கொஞ்ச நேரம் வச்சுருந்து கூட கொஞ்ச நேரம் வைங்க போதும். பாதுகாப்பு இல்லைம்மா, நான் இந்த இடத்துல தான் மாற்றி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த இடத்துல தென்மேற்கு மூலையில் கொஞ்ச நேரம் வைங்க. அந்த அந்த நகைக்கு மேலே கண்ணாடியை போட்டு வைங்க. கண்ணாடி மேலே அதை பிரதிபலிக்கணும். நகை வந்து கண்ணாடியில் தெரியணும், தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் எப்பவுமே. இப்போ நீங்கள் லாக்கரில் நீங்கள் பேங்க்கில் லாக்கர் வச்சுருந்தா கூட சரி தான், அந்த லாக்கரில் ஒரு சின்னதாக ஒரு கண்ணாடி எடுத்துகிட்டு போய் அந்த லாக்கருக்குள்ளே வச்சுட்டு வாங்க. நகைகள் நம்மளுக்கு பெருக்கம் அடையும், நகைகள் பன்மடங்கு சேரும். கண்ணாடியில் பிரதிபலிக்கும் பொழுது அப்போ அந்த பிரதிபலிப்பு என்ன பண்ணுன்னா என்ன நகையை திருப்பி இழுக்கும். அடுத்த நகை வாங்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு உண்டாகும். நம்மளுக்கு வேலை வந்து நல்ல ஒரு வலுவான வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை கேட்குறீங்களா, அந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அந்த மாதிரி இந்த விஷயம்லாம் நம்ம செஞ்சுறது உண்மையாக சொல்கிறேங்க. இந்த தங்க நகைகளை போற்றி எடுத்து போட்டு பார்க்கணும். வளையலாக இருந்தாலும் அப்படியே வாங்கின்னு வந்து அப்படியே வச்சிடக்கூடாது, போட்டுக்கணும். அதை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் தங்கம் நம்ம கையில் சேரும். அதே மாதிரி தங்கம் தேஞ்சிரும், வளையல் போ கையில் போட்டிருந்தா தேஞ்சிரும். நிறைய பேர் கைட்டி வச்சுட்டு கவரிங் வளையல் போட்டுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. தங்கம் தேயணும், நம்ம உடம்போட உடம்பு ஏறணும், உடம்புல அந்த ராசி வரணும். கம்மல் தங்கமாக போட்டுக்கோங்க, செயின் தங்கமாக போட்டுக்கோங்க. இது எல்லாம் நம்ம உடம்புல ஒற்றி உறவாடுச்சினாலே நம்மளுக்கு நகை சேர்க்கை உண்டாகும். நம்மளே ஒரு அதிர்ஷ்ட தேவதையாக மாறிடுவோம். தங்கம் சேர சேர என்ன ஆகும்னா, தங்கத்தை நம்ம போட போட நம்மளுக்கு என்ன ஆகும்னா நம்மளே ஒரு அதிர்ஷ்ட தேவதையாக மாறிடுவோம், அதிர்ஷ்ட லக்ஷ்மியாக மாறிடுவோம், ஸ்வர்ண லக்ஷ்மியாக மாறிடுவோம். ஸ்வர்ண லக்ஷ்மியை வேண்டிக்கிட்டு தங்கத்தை இந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, நான் அதை சொல்கிறேனே, காலு கிராம் கூட தராங்கங்க, இரநூத்தம்பது மில்லி தராங்க. ஐ அரை கிராமுன்னு கேட்டிங்கன்னா காயின் தராங்க. கால் கிராம் வாங்கிட்டு வந்து கூட போட்டு வைங்க. தங்கம் த தங்கம் தான் தங்கத்தை இழுக்கும், சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் தங்கம் சேர்ந்து நல்லா என் பிள்ளைங்களுக்கெல்லாம் நூறு பவுனு சேரணும், சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் நூறு பவுன் சேரணும்னு நான் வேண்டிக்கிட்டு வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.